அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம என்ன இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாள் தொழுகையின் முறை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாளுடைய எல்லா சிறப்புகளும் பாக்கியங்களையும் தந்தால் புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் கதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். ஸதகல்லாஹுல் அஸீம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அருமைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சிறப்பு வாய்ந்த நாம் எல்லாம் 30 நாள் நோன்பு வைத்து தராவியாக்களை தொழுது எல்லா தான தர்மங்களும் செய்து எல்லா பாக்கியங்களையும் பெற்று லைலத்துல் கத்ராவை அடைந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இறுதி பெருநாளாக இறுதி நாள் பரிசு அடையக்கூடிய பரிசு நம்ம எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஈதுல் ஃபித்ர் பரிசு தரக்கூடிய அந்த நாள், நம்முடைய கூலிகளை வழங்கக்கூடிய அந்த நாள், நமக்கு தரக்கூடிய அந்த பண்டிகை சிறப்புமிக்க அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய எல்லா சிறப்புகளும் வெகுமதிகளும் தரக்கூடிய அந்த நாள் நம்மெல்லாம் அடைய இன்னும் கொஞ்சம் நேரங்கள் அடைய இருக்கிறோம். அதிலே முக்கியமான நம்முடைய பண்டிகைன்னு சொன்னால் பட்டாசு வெடிக்கிறது, வேடிக்கையான விளையாட்டுகள் விளையாடுவது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் மனிதர்களுக்கு எல்லா பயனளிக்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்திலே மக்களுக்கும் ஒரு பயனளிக்கக்கூடிய விதத்திலே தான் நம்முடைய பண்டிகைகள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த பெருநாள் தான் நோம்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள். இதுதான் நம்முடைய விசேஷமான நாள். அந்த நாளில் நல்ல முறையில் அல்லாஹ் இடத்துல தொழுது அந்த சிறப்புகளை, வர்க்கத்துகளை, பரிசுகளை, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்புகளை பெற வேண்டும். அந்த தொழுகை முக்கியமான அந்த தொழுகை எப்படி தொழுகுவது அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம்தான் நம்ம மிக முக்கியமான அந்த நேரத்தில் இருக்கிறோம். ஏன்னா வருஷத்தோட ஒரு தடவை தொழுகின்ற பொழுது நமக்கு சில சந்தேகங்கள் வரலாம். எனவே தான் தொழுகையினுடைய முறைகளை நம்ம படிக்கிறது. முதலாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுகின்ற அந்த தொழுகையுடைய அந்த முறையை முதலாவது நியத்தை நம்ம செய்வது, நியத்தை சொல்வது. ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாள் தொழுகை வாஜிபான 2 ரக்காத் அதிகப்படியான 6 தக்பீருடன் இமாமை பின்துயர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹு தாலா கொண்டு தொழுகிறேன், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நான் நியத்தை செஞ்சு தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாள் தொழுகை வாஜிபு 2 ரக்காத்து அதிகப்படியான 6 தக்பீருடன் இமாமை பின்துயர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ் வேண்டி தொழுகிறேன், அல்லாஹ் அக்பர் என்று நம்ம என்ன செய்யணும்? நியத்து செஞ்சு தக்பீரை கட்டிக்கொள்ள வேண்டும். தக்பீரை கட்டிய உடனே சனா ஓத வேண்டும். சுபானக் அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. அதில் ஓதுனக்கு பிறகு அதிகப்படியான 6 தக்பீர், அது 3 தக்பீரை நம்ம என்ன செய்ய வேண்டும்? கையில உயர்த்தி கட்ட வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். மூணாவது தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது கையை உயர்த்தி காதோடு சோன வரை உயர்த்தி அப்படி தொங்க விட வேண்டும். 2 தடவை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். மூணாவது தடவை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அப்படி கட்டிக்கொள்ள வேண்டும். கட்டிக்கொண்டு சூரா ஃபாத்தியா துணை சூரா ஓதி நம்ம என்ன செய்யணும்? வழக்கம் போல் அந்த ரக்காத்தை முடிச்சுட்டு இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதுனக்கு பிறகு ருக்குவுக்கு முன்னாடி அதிகப்படியான 3 தக்பீர். இங்கே நம்ம கவனமாக நம்ம என்ன செய்யணும்? நினப்பில் வச்சுக்கணும். 3 தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நாலாவது தக்பீரில் நம்ம ருக்குவுக்கு போயிடணும். ருக்குவுக்கு போய் வழக்கம் போல் தொழுகையை முடிச்சிடணும். இதுதான் பெருநாள் தொழுகையுடைய பெருநாள் தொழுகையாக இருக்கிறது, அதனுடைய முறையாக இருக்கிறது. 6 தக்பீர். அதில் சனாவுக்கு பின்னாடி 3 தக்பீர், ரெண்டாவது ரக்காத்தில் ருக்கு போவதற்கு முன்னால் 3 தக்பீர் ஓதி வழக்கம் போல் அந்த தொழுகை முடிச்சதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் குத்துபா இருக்கிறது. 2 குத்துபா ஓதி முடித்து விட்டு நம்ம என்ன செய்ய வேண்டும்? அழகான முறையிலே அந்த பெருநாளுடைய துவாக்களை அந்த இடத்துல நம்ம துவா கேட்டு துவா முடிஞ்சு நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் முசாஃபா முஆனக்கா சந்தோஷமான நிலையிலே எல்லாம் உறவுகளுக்கு மத்தியில் மக்களும் செய்து அவங்கள சந்தித்து அவங்களுக்கு வந்து ஹதியாக்களை பண்ணி மரியாதை செஞ்சு சங்கை செஞ்சு அது மாதிரி கபராளிகளுக்கு நம்ம அவங்கள பாவமன்னிப்பு தேடி அவங்களுக்கும் போய் கபிஸ்தானில் ஜியாரத்து செஞ்சு இவ்வளோ நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தினத்திலே சிறப்பான நல்ல ஒரு அழகான அந்த பெருநாள் தினம், பரிசு வழங்கக்கூடிய நாள், நமக்கு நாம் செய்யக்கூடிய 30 நாள் நோன்பு, தராவி, குர்ஆன் ஓதுவது, தான தர்மம் செய்வது எல்லாம் கபூல் செய்யக்கூடிய நமக்கு கூலி தரக்கூடிய அந்த நாள், வெகுமதியான அந்த நாளை வீணாக்கூடாது. தேவையில்லாத ஹராமான செயல்களை செஞ்சு நமக்கு கிடைக்கக்கூடிய அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு மாதம் நோன்பு வச்சு அந்த நன்மை அடையக்கூடிய அந்த நாளை வீணான ஹராமான வழியில போய் நம்ம என்ன செய்யக்கூடாது? வீணாக்கிடக்கூடாது. அது மாதிரி என்ன அதில் மிக முக்கியமான கவனிக்க வேண்டியது, ஆண்கள்லாம் என்ன செய்வாங்க? டை அடிப்பாங்க.
தலையில் டை அடிப்பாங்க, சேவை செய்வாங்க, டை அடிப்பாங்க. இந்த டை அடிச்சனால என்ன ஆகும்? ஒதுவும் சேராது, குழி சேராது. முக்கியமான அந்த நாளை பெற முடியாமல் போயிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மாதிரி பெண்கள் மருதாணி போடுவாங்க. சாதா மரத்தில் பிடுங்கி பெரிச்சு அரைச்சி போட்டு தான் அது கரெக்டான மருதாணி. கடையிலெல்லாம் போய் கோணு மயிலாஞ்சின்னு சொல்லி மருதாணி சொல்லி வாங்கி போடுவாங்க. அதுவும் நயப்பாலிசை மாதிரி தான், தண்ணி கிடக்காது. இப்போல்லாம் பெரிய பிரச்சனையாகி ஆசிட்னு சொல்லி கையெல்லாம் புண்ணாகி பிப்பாகி எல்லோரும் இப்போ வந்து தவிர்த்துக்கிட்டாங்க. இன்னும் தெரியாதவங்க கடைக்கு போனால் கோணு கோணாக வச்சுருப்பாங்க. அது வந்து ரெடிமேடு துணி மாதிரி வேகமாக போவாங்க, வாங்குவாங்க, போடுவாங்க. வேகம் தானே. அப்போ அதனால் பொறுமை இல்லை, வேகம். பொறுமையாக முறையில் மரத்தில் பிரித்து அரைக்கிற மாதிரி கிராம பகுதியெல்லாம் செய்வாங்க. அது இல்லை, மரம் இல்லை, செடி இல்லை, என்ன செய்கிறாங்க? கோணம் வாங்குறாங்க. சின்ன குழந்தையானாலும் பெரியவங்களாக இருந்தாலும் என்ன ஆகுது? அந்த அந்த மாதத்திலே அந்த கண்ணியம் இல்லாமல் போயிடுது, பலன் இல்லாமல் போயிடுது. நம்ம அவ்வளோ நோன்பு வச்சு கஷ்டமான சூழ்நிலையிலே அல்லாஹ் வெகுமதி தரக்கூடிய அந்த பெருநாள், வெகுமதியான அந்த சிறப்பு கிடைக்கக்கூடிய, பாவங்களை மன்னிக்கக்கூடிய, நம்ம பரிசு தரக்கூடிய எல்லா சிறப்புகளும் அன்று பிறந்த பாலகரை போல் நம்ம எல்லாம் அல்லாஹ் இடத்திலே நெருக்கத்தை பெறுகின்றோம். அல்லாஹ்வுடைய எல்லா துவாவும் பெறுகின்றோம். அவனுக்கு சிறப்பான நம்முடைய எல்லா தேவன் கபூலாகக்கூடிய சந்தோஷகரமான நாளில் என்ன செய்கிறோம்? குழி கூடாமல் போயிடுது, ஒது சேராமல் போயிடுது. அப்படிங்கும்போது நமக்கு எதுவுமே இல்லாமல் பலன் இல்லாமல் போயிடும். அதனால் டை அடிக்கிறவங்க கவனிங்க, அடிக்காதீங்க. மருதாணி போடுறவங்க மரத்தில் பிடுங்கி அரைச்சி போடுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு கவனமாக இதை வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது மாதிரி 70 அடிமைகளை உரிமை விட்ட நன்மைகள் அந்த நாளில் கிடைக்கக்கூடிய ஒரு திக்ர் நாலாங்கரிமா. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதில் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். நம்மெல்லாம் நாலாங்கரிமா சின்ன குழந்தைகளே மனுஷ மாணவர்கள் மனப்பாடம் பண்ணி நம்மளை போட்டியில் கலந்து கொண்டு எல்லாம் கேட்டோம். அப்படிப்பட்ட நாலாங்கலிமா சின்ன குழந்தையிலேருந்து எல்லோருக்கும் தெரியும். அந்த அந்த பெருநாள் நாளில் அந்த நாலாங்கலிமா ஓதக்கூடிய சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் அப்பெல்லாம் அடிமைகளை உரிமை விடுவாங்க. அப்போ சஹாபாக்கு கேட்பாங்க, அல்லாஹ்வே எங்களுக்கு அந்த அடிமை வாங்கி உரிமை விடக்கூடிய பொருளாதாரம் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது தான் நாயம் சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க? 70 அடிமைகள் உரிமை விட்ட நன்மைகள் இந்த பெருநாள் நாளில் இந்த நாலாங்கலிமாவுக்கு சக்தி அவ்வளோ பலமாக இருக்குது. அதை மறவாமல் அதை ஓதிக்குங்க, எவ்வளோ ஓத முடியுமோ ஓதுங்க. அது மாதிரி தராவி 29வது தராவி, கடைசி தராவி, அதாவது இன்னைக்கு 29 ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை தராவி புற பார்த்தா தராவி இருக்காது.
அப்புறம் பார்க்கலன்னு சொன்னால் 30வது நோன்பு பூர்த்தி ஆயிரும். திங்கக்கிழமை நோன்பாக இருக்கும், செவ்வாய்க்கிழமை தராவி இருக்காது. அப்போ இன்றைக்கி தராவி இருக்குது, 29வது தராவி. இந்த கடைசி தராவி நம்ம என்ன செய்கிறோம்? கடைகளுக்கு போயிடும், பஜாருக்கு போயிடும், பெருநாளுக்கு உண்டான தேவையான வாங்குறதுக்கு, வாழ்க்கைக்கு துனியா சம்பந்தமாக தேவையான வாங்குறதுக்கான வெளியே போயிடுறோம், வர முடியாமல் போயிடுது. ஆனால் மகான்கள் இமாம் பெருமக்கள் கடைசி தராவி அலையெழுத்துக்கு அதனுடைய யாவாக இருக்கிறது. அந்த தொழுகக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்தை பகரமாக தர்றதாக கித்தாபுலே வந்திருக்கிறது. அதனால் கடைசி தராவியாக எங்கிருந்தாலும் எந்த நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் விடாமல், அதுவும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுறாங்க, அரை மணி நேரத்துலேயே முடிச்சிடுறாங்க. குர்ஆனை ஓதி முடிச்சுட்டாங்க. இப்போ சின்ன சின்ன சூறா ஓதுறதுனால நமக்கு அந்த சீக்கிரமாக அரை மணி நேரத்தில் முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் கலந்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த சிறப்புகளும் அடைய நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது போன்று ஃபித்ரா சதக்கா, அதை நம்ம முக்கியமாக நம்ம வந்து சீக்கிரமாக அதை நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறனால பெருநாள் அன்னைக்கு ஏழை எளியோர்கள் அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்களும் உணவு இல்லாமல் சாப்பிடாம கூட சந்தோஷமாக இருக்கணும். அது மாதிரி நம்மளுடைய பாவங்கள்லாம் ரமலானுடைய இருக்கக்கூடிய கண்கள் செய்த கரங்கள் செய்த பாவங்கள்லாம் மன்னிப்பதற்கு அந்த ரமலானை பரிசுத்தப்படுத்துவதற்கு, அதாவது ஜக்காத்து, பொருளாதார ஜக்காத்து, பொருளாதாரமுடைய அந்த ஜக்காத்து கொடுக்கறது. நம்ம உடம்பு ரீதியான ஜக்காத்து வந்து ஃபித்ர் சதக்கா, ஜக்காத்துல் மாலு ஜக்காத்துல் பதன் சொல்லுவாங்க. ஜக்காத்துல் மாலுன்னு சொன்னால் பொருளிலிருந்து கணக்கிட்டு கொடுவது ஜக்காத்துல் மாலு. ஜக்காத்துல் பதனின்னு சொன்னால் சதக்காத்து ஃபித்ரா, நோம்பு பெருநாள் கொடுக்கக்கூடிய ஃபித்ர் சதக்கா. அது ஒரு தலைக்கு வந்து 90 ரூபா விதிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம அனைவர்களும் அந்த பெருநாள் அன்னைக்கு தொழுவுக்கு முன்னதாக அதை போய் யாருக்கு கொடுக்கணுமோ பேரை சொல்லி நியத்தை செஞ்சு, நான் இன்னாரு கொடுக்குறேன், நியத்தை செஞ்சு அல்லாகவே நான் ஃபித்ரா சதக்கா நான் எனக்கு தர்றேன், பிள்ளைக்கு தர்றேன், பையனுக்கு தர்றேன், அம்மாவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நியத்தோட குளித்து சந்தோஷமாக அதை கொடுத்து நன்மை பெறுவது, அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி அந்த பெருநாள் அன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த பெறை பார்ப்போம். அது பார்க்கறது சுன்னத்து. எல்லா பெறையும் பார்த்து துவா ஓதுவது அது மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் பெருநாள் அன்னைக்கு நம்ம பெருநாளில் சந்தோஷத்தில் பெறை பார்க்கறது மெசேஜ் இது வருது, நம்ம மெசேஜ் வருது, இல்லை யாரும் தகவல் பள்ளியில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்காமையும் கேட்காமையும் துவா ஓதாமல் இருந்துடுறோம். கண்டிப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாதா மாதம் பெறையை பார்த்து ஓதுவாங்க. அந்த மாதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சிறப்பான நமக்கு நம்மளுடைய எல்லா தேவைகளும் பரக்கத்தாவதற்கு அந்த பெறையை பார்த்து துவா ஓதுவாங்க. அந்த நம்ம சவ்வால் பெறையை பார்த்த உடனே என்ன செய்யணும்? பெருநா பெறை நம்ம பார்த்த உடனே உடனே சொல்லணும், என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு என்று அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் துதிக்கணும். அப்புறம் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ் சலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்தா ரப்புனா வ ரப்புக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவே நீ பெற இந்த பற எனக்கு ஈமானாகவும் சலாமத்தாகவும் நல்ல தௌஃபீக் எங்களுக்கு தக்குவாவான முறையிலே நல்ல வரக்கூடிய அந்த மாதத்தை எங்களுக்கு துஹிப்பு வ தர்தா அல்லாஹுடைய பொருத்தமானது ரப்புனா வ ரப்புக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அழகான அந்த மாதத்திலே நமக்கு பெறக்கூடிய வர்க்கத்தை பெறக்கூடிய விதத்திலே வரக்கூடிய அந்த துவாவை, பொருள் வரக்கூடிய அந்த துவாவை அழகான முறையில் ஓதணும் என்று சொன்னால் வரக்கூடிய மாதத்தை அல்லாஹ்வுடைய பேருபகாரம், அல்லாஹ்வுடைய பரக்கத்தான முறையில் அந்த மாதமுக்கு கடந்து செல்லும்போது காரணமாகும். அந்த துவாவை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அது மாதிரி அதிகமாக தக்பீர்கள் ஓதுவது, பெருநாளைக்கு சீக்கிரமாக அதிகாலையில் சுபு தொழுவது, சுபு தொழுது விட்டு நம்ம என்ன செய்யணும், இனிப்புகளை சாப்பிட்டு விட்டு சீக்கிரமாக அந்த பெருநாள் தொழுகைக்கு உண்டானதாக நம்ம ரெடியாக பள்ளிக்கு வருவதற்காக வேண்டி பார்க்க வேண்டும். இது என்ன ஆகுது, நம்ம என்ன செய்கிறோம், முடிவெட்ட போயிடுறோம், கை வாங்க போயிடுறோம், இப்படி போய் அப்படியே உட்காந்துடுறோம். என்ன ஆகுது, அந்த நேரமெல்லாம் பறக்கத்து பெறக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், இழந்துடுறோம். தொழுகை நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு வரக்கூடியவங்களாக இருக்கிறோம். தக்பீர் கட்டுறதுக்காக வேண்டி எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. நமக்காக வேண்டி நமக்கு வெயிட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம உதவி செஞ்சுட்டு இருப்போம். அவங்கள நமக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள நின்றுக்கிட்டு காத்துட்டு இருப்பாங்க. அந்த நிலைகளை இப்போ நாம எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். தப்பான விஷயங்களை செய்யக்கூடாது. வேகமாக காலை வேகமாக நாம் குளித்து புது ட்ரெஸ்ஸை போட்டு அத்தனைகளை பூசி அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர்களை அதிகப்படுத்துவது, தக்பீர்களை அதிகப்படுத்துவது, சுனத்தான விஸ்வாக் செய்வது, புத்தாடை அணிவது, நம்ம இனிப்பு சாப்பிடுவது, ஒரு வழியில் வருவது, தக்பீர்களை அதிகமாக சொல்லுவது, இது மலக்குமார்களுடைய அந்த பெருநாளுடைய அந்த எல்லா சிறப்பான அந்த நேரம் தக்பீர்களை முழங்குவது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து சொல்லக்கூடிய தக்பீர்கள் அதிகமாக. பள்ளிவாசலில் வந்து தொழுகை ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கு வச்சுக்கும் போது ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து தக்பீரை கலந்து கொண்டு தக்பீரை நம்ம ஓதுவது, அது மிகப்பெரிய மலை அளவுக்கு, உஹது மலை அளவுக்கு நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நன்மை தருவது காரணமாகும். அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சபாரக்கல் சூறா ஓத முடிஞ்சவங்க 30 ஆயத்து அந்த சின்ன சூறா, அந்த சூறா ஓதுனா அந்த மாதத்தினுடைய 30 ஆயத்து 30 நாள் பாதுகாப்பு தருதாமா. அழகான ஒரு வரக்கூடிய மாதத்தை நமக்கு சிறப்புக்குரிய மாதமாக, பாதுகாப்பு பெறக்கூடிய மாதமாக, பர்க்கத்துண்டான மாதமாக அந்த தபாரக் சூறாவில் அவ்வளோ சிறப்பு இருக்குது. நம்ம இமாம் பெருமக்கள் ஓதுவதற்காகவே சொல்கின்றார்கள். அது மாதிரி அதிகமாக அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதுவது அழகான முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சிறப்பு மிக்க அந்த ரமதான் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரமதான் கிடைத்து அழகான பெருநாளும் கிடைப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழி தந்ததுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல முறை ரமதான் கிடைப்பதற்கு நமக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். பல முறை பல முறை நமக்கு இது மாதிரி ரமதான் கிடைத்து நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் நோன்பு வச்சு தொழுது எல்லாம் அமல் செய்யக்கூடிய இந்த மாதம் கிடைச்சது போல பல தடவை பல தடவை ரமதான் நமக்கு கிடைத்து அந்த சிறப்பெல்லாம் அடையக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே இந்த பெருநாளுடைய பரக்கத்து கொண்டு துவா கபூலாக பரக்கத்து கொண்டு ஏராளமான மக்கள் கஞ்சி நோன்பு கஞ்சிக்காக வேண்டி ஏழை எளியோருக்கு ஜக்காத்து ஹதியா துணிமணி எல்லாம் விநியோகம் செய்யக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் சாலிஹான அமலா கபூல் செய்து அவங்களுடைய எல்லா தேவைகளும் பரக்கத்தாக்கி வியாபாரங்களை பரக்கத்தாக்கி எல்லா அவங்களுடைய தேவைகளெல்லாம் கபூலாக்கி வீடுகளை பரக்கத்து பொழிந்து நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு கொடுத்து அது மாதிரி நோய் உள்ளவங்களுக்கு நோவெல்லாம் சுகமாக்கி அது மாதிரி உலக முஸ்லீம் ஒற்றுமையான முறையிலே முஸ்லீம்களை ஒன்றுபடுத்து அது மாதிரி பலஸ்தீன் சிரியா போன்ற நாடுகளில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வே அந்த மக்கள் மிகவும் கவலைப்படுகின்றார்கள். அவங்களுக்கு நம்ம எல்லாம் துணிமணி எடுக்கிறவங்க அவங்க சாப்பாடு இல்லாமல் அவங்களுக்கு துணிமணி எடுக்கிறது பதிலாக கஃனாடை அவங்களுக்கு எடுத்து அவங்கள ஷஹீதாகி அடக்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அவ நிலையிலே மிகவும் வருத்தத்துக்குரிய அந்த ரமதான் மாதத்திலே பெருநாளுடைய தினம் என்று பார்க்காம நம்ம மக்கள் மாண்டு சுகதா ஷஹீதாகி கொண்டிருக்கின்றார்கள். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரமாக போரில்லாத போரில் அமைதியான உலகத்தை அல்லாஹ் தஆலா தர வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அனைத்து மதத்திനും ஒற்றுமை இருக்க வேண்டும். அது மாதிரி இந்தியா நாட்டிலேயும் வட நாடுகளில் பல விதமான குழப்பங்கள் பிரச்சனை செய்யக்கூடிய அனைத்து நாடுகளிலேயும் குழப்பம் இல்லாமல் ஒற்றுமையான முறையில் எல்லா மதத்துக்காரும் நிம்மதியோடு சாதி சமாதானத்தோடு நம்ம இந்த பெருநாளுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.